அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, நார்மலாக வெள்ளிக்கிழமை எப்படி வந்து பூஜை செய்கிறது, என்னெல்லாம் வெள்ளிக்கிழமை வீட்டில் செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, இது அனைவருக்குமே வந்து பலனுள்ளதாக இருக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைனா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அந்த நாளில் எதுவுமே கழுவுறது, துடைக்கிறது இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது, வீட்டை வந்து ஒட்டடை அடிக்கக்கூடாது, பூஜை பாத்திரத்தை அன்றைக்கி வந்து கழுவக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாலே வியாழக்கிழமையே நம்ம வந்து பூஜை பாத்திரம்லாம் கழுவி வச்சிடணும். நம்ம காலைல எழுந்தோடனே குளிச்சுட்டு போயிட்டு நம்ம தெருவாசலை திறக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம தோட்டக்கதவு இருந்தால் தோட்டக்கதவு திறக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜன்னல் திறந்துட்டு அதுக்கப்புறம், ஏன்னா வந்து மூதேவி தாயார் வந்து வீட்டை விட்டு அப்போ தான் வந்து வெளியே நம்ம தூங்குறோம் இல்லையா, அவங்க வந்து வெளியே அனுப்பிட்டு அதுக்கப்புறமா ஸ்ரீதேவி தாயாரை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து கதவை வந்து திறந்துட்டு மகாலட்சுமியே வருக வருகன்னு மூணு தடவை சொல்லணுங்க. சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தெருவாசல் தெளிக்கும் போது அந்த தண்ணியை வந்து அப்படியே வெறுமனே தெளிக்காமல் மஞ்சள் ப அப்புறம் வந்து பன்னீர் கொஞ்சம் இருந்தால் விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, வெறும் மஞ்சள் மட்டும் விட்டு நீங்கள் தெளிச்சிங்கனாலும் ரொம்ப நல்லது. சில பேர் எடுத்த உடனே ஃபஸ்ட்டு பெருக்கிட்டு அப்புறம் தண்ணி தெளிப்பாங்க. அந்த மாதிரி தெளிக்கக்கூடாதுங்க. எப்போவுமே கால் மாலை வேளையில் நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். ஆனால் காலை வேளையில் எப்போவுமே தண்ணி தெளிச்சுட்டு தான் நீங்கள் தெருவாசலே பெருக்கணும். ஏன்னா நிறைய ஜீவராசிகள், சின்ன சின்ன உயிரினங்கள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து போயிருக்கலாம். இல்லை பேட் வைப்ரேஷன் ஏதாவது வந்து அந்த அந்த நம்ம ரோட்டில் வந்து அப்படி கிராஸ் ஆகும். இது மாதிரி நிறைய நடக்கும் இல்லைங்களா. இந்த மஞ்சள் தண்ணீர் தெளிக்கும் போது நம்ம தெரியாமல் அப்படி சப்போஸ் பெருக்கும் போது அந்த ஜீவராசிகள் இருந்தாலுமே, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பேட் வைப்ரேஷன் அந்த இடத்துல இருந்தாலுமே அது நீங்கிடும். ஸோ அதனால் கண்டிப்பாக அப்படி செய்யுங்க. அது இல்லாமல் நம்ம கோலம் போடுவோம் இல்லையா, அந்த கோலம் போடுற மாவில் பச்சரிசி கலந்து போடுங்க. முடிஞ்சால் பச்சரிசி அப்படியே போடலாம். பச்சரிசியால் போட்டால் ஒரு நல்லா வராதுன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கோலம் மாவில் பச்சரிசி கலந்து போடுறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் விளக்கேற்றுவோம் இல்லையா, கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் நெய் விட்டு ஒரே ஒரு விளக்காவது நெய் விட்டு விளக்கேற்றுறீங்கன்னா அந்த இடத்துல மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். அதாவது நம்ம ஏற்றுற விளக்கு வந்து நெய் விளக்கு ஏற்றுறோம் இல்லையா, அந்த அந்த ஒரு விளக்கு எரிஞ்சதுன்னா அந்த நாள் முழுவதுமே அந்த இடத்துல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு சொல்லுவாங்க. கூடுமானவரை ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்கள் விளக்கு எரிஞ்சால் போதுங்க. ரொம்ப நேரம் எரிய வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. சுக்கிர ஓரையில் பூஜை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமையில ரொம்ப வந்து இந்த பணப்பிரச்சனை ஓவராக இருக்குது, கடன் பிரச்சனை ஓவராக இருக்குது அப்படின்னா சுக்கிர ஓரையில் பூஜை பண்ணுங்கள். சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது. இது வந்து உங்களுக்கு எந்த நேரம் வந்து கரெக்டாக இருக்கும் பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில பேர் வேலைக்கு போவீங்க, குழந்தைங்க ஸ்கூலுக்கு அனுப்புவோம், அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் காலைல செய்ய முடியாது. நீங்கள் மதியம் செய்யலாம். மதியம் வேணாம் அப்படின்னா நைட்டு வந்து எட்டு டு ஒன்பது நீங்கள் தாராளமாக செய்யலாம். மாலை வேளையில் செய்கிறது ரொம்ப சிறப்பு தான். ஸோ அதனால் தவறு கிடையாது. அந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். தாமரை மலர் கொண்டு மகாலட்சுமி தாயாரை அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஒரே ஒரு தாமரைப்பூ கிடச்சா கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து படத்துக்கு வைங்க, அதுவும் ரொம்ப நல்லது. அதுலேருந்து ஒரு ரெண்டு இதழ் பறித்து நிலைவாசலில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. நம்ம பணப்பெட்டியிலையும் வைக்கலான்னு நான் ஆல்ரெடி ஒரு பதிவே போட்டிருக்கேன். ஸோ அதனால் இதுவும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி அன்றைய தினம் கண்டிப்பாக சாம்பிராணி வந்து வீடு முழுக்க காட்டுங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க சாம்பிராணி எப்படிக்கா காட்டணும்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பெரும்பாலும் வந்து சாம்பிராணி நம்ம நார்மலாக பூஜை அறையில் வந்து கப் சாம்பிராணி வந்து ஏற்றும் போது நம்ம நிலைவாசல்லேருந்து அப்படியே காட்டிட்டு வரலாம். காட்டிட்டு வந்து பூஜை அறையில் வச்சிடலாம். இப்போ பூஜை அறையில் காட்டிட்டு நம்ம வீட்டில் பீரோவில் காட்டிட்டு கிச்சனில் எல்லா இடத்துலையுமே காட்டி வைக்கலாம். மாலை வேளையில்னா தெருவாசல்லேருந்து எடுத்துகிட்டு வாங்க, அதுதான் நல்லது. தெருவாசல்லேருந்து மூலிகை சாம்பிராணிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சாம்பிராணி வந்து நாய்க்கடுகு, மருதாணி, குங்குல்யம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய பொருட்கள் வந்து ஆட் பண்ணுவாங்க. நம்ம அப்படி ஒவ்வொரு பொருளும் சேர்க்கும் போதும் அந்த தெய்வத்துக்குரிய மந்திரத்தை சொல்லி செய்யணுங்க. ஒரு சிஸ்டர் கூட என்னை கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்னென்ன பொருள் போட்டு செய்வீங்கன்னு. என்னென்ன பொருள் போட்டு செய்கிறோன்றது பெருசு கிடையாதுங்க. அப்படி செய்யும்போது நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரத நாளில் தான் செய்வேன். அது மட்டும் இல்லாமல் அந்த பொருள் ஒவ்வொரு பொருளுக்குரிய தெய்வத்தை வந்து வணங்கி வணங்கி தான் செய்வேன். ஸோ அதனால தான் வந்து உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக நான் ஒரு வீடியோ நான் அது போடுறேன். ஆனாலும் நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நான் பாரா ஷாப்பிங்கில் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் வந்து உங்களுக்கு கீழே கமெண்ட்லேயே ஃபில் பண்ணுறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஆர்டரும் வந்து பண்ணலாம். நீங்கள் வந்து ஜிபே தாங்க, ஜிபே அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் பொருள் கண்டிப்பாக பத்திரமா வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னி வரைக்கும் நம்ம வந்து கரெக்டாக அனுப்புகிறவங்க எல்லாருக்குமே திரும்பி அனுப்புகிறோம். இன்றைக்கி கூட பெங்களூர் வந்து ஒரு சிஸ்டர் கால் பண்ணி வேல் பற்றி, அந்த வேல் ஆடிச்சு இல்லையா, அதை பற்றி விசாரித்தாங்க. எப்படிக்கா ஆடிச்சு எல்லாம் கேட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு சகோதரி மாரி என்கிட்ட பேசினாங்க. அமௌண்ட் வந்து அனுப்பிச்சா கரெக்டாக வந்துருமாக்கா அதெல்லாம் கேட்டாங்க. நிறைய பேருக்கு நான் அனுப்பி அவங்க வந்து எனக்கு ரிப்ளை பண்ணதை நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போடுறேங்க. நான் அதெல்லாம் காட்டுறது கிடையாது, இனிமேல் வந்து அதுவும் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ தான் ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா. சரிங்க, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாம்பிராணி போடணும். அதுக்கு அடுத்ததாக வாசலில் எலுமிச்சப்பழத்தை அரைஞ்சி ஒரு பக்கம் குங்குமம் ஒரு பக்கம் மஞ்சள் வச்சு வையுங்க. அக்ஷதை எப்போவுமே கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வாசக்காலில் எப்போவுமே அக்ஷதை போட்டு, இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து சொல்லுவாங்க இல்லையா சைவம் வைணவம்னு, சைவமாக இருக்க பட்சத்தில் ஓம் ஸ்ரீ காலபைரவாய நமகன்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் போடலாம். வைணவமாக இருக்கிற பட்சத்தில் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமகன்னு சொல்லிட்டு நீங்கள் போடுறது ரொம்ப நல்லது. நம்மளுடைய தெய்வம் நமக்கு துணையாக இருக்கும்னு அர்த்தம். அப்படி இல்லை நான் ரெண்டு பேருமே வணங்குவேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ரெண்டு பேரோட பேரை சொல்லியும் நீங்கள் வாசக்காலில் போடுறது நல்லது. ஏன்னா நம்ம வீட்டில் எந்த ஒரு கெட்டதும் அந்த வாசலை தாண்டி வரவே முடியாதுங்க. நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்வஸ்திகா சின்னம் வரைங்க, நற்பவின்னு எழுதுங்க, ஓம் வரைங்க, மஞ்சளில் பன்னீர் விட்டு வரைஞ்சி நடுவில் ஒரு குங்குமம் வைங்க. ரொம்ப மனசுக்கு பிடிச்சி ஆத்மார்த்தமாக செய்யுங்க. அப்படி செய்யும்போது நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்ம செல்வ செழிப்பாக இருப்போம் அப்படின்னு நம்பி செய்யுங்க. ஒரு சில பேர் வந்து கேட்குறீங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்ற முடியல, ஆனால் எழுந்துக்கிறோம், சமையல் பண்ணுறோம், பசங்களை கலப்பவே கரெக்டாக இருக்குன்னா பிரச்சனை இல்லைங்க. ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெளியே போயிட்டு அந்த இயற்கை, அதாவது இந்த பிரபஞ்சம்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே போய் நின்றுக்கிட்டு, இப்போ எங்கே வந்து நான் ஃப்ளாட்டில் இருக்கேங்க, வெளியில் போய் நிற்க முடியாதுன்னா உங்களுக்கு பால்கனி இருந்தால் பால்கனி தரங்க. கொஞ்சம் அந்த வெளியே வந்து அந்த இது தெரிஞ்சால் போதும்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. என் குடும்பம் வந்து நல்லா இருக்கும், நாங்கள் நல்லா இருக்கோம், செல்வ செழிப்பாக இருக்கோம், கடன்லாம் சீக்கிரமாக அடைஞ்சிரும், கடனெல்லாம் வந்து அடைச்சிட்டு நாங்கள் ஒரு வீடு கட்ட போகிறோம். இதை மாதிரி வந்து உங்களுக்கு என்ன வந்து வேணும் அதை வந்து நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லுங்கள், கேளுங்க, கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு நடக்கும். இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் மட்டும்தான் மோஸ்ட்லி வந்து பிரம்ம முகூர்த்த வந்து விளக்கு வந்து வீட்டில் ஏற்றுவேன், விசேஷ நாளில் ஏற்றுவேன். மற்றபடி நார்மலாக பார்த்தீங்கன்னா காலைல எழுந்து வெளியே கோலம் போட்டுட்டு பூஜை அறையை திறந்து கையெடுத்து கும்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த ப்ரேயர் தான் செய்வேன். செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்னோடய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவேன். பிரம்ம முகூர்த்த பூஜை நானும் நினைக்க ப செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு வந்து அமையலைன்னு தான் சொல்லணும். அதுவும் கூடிய விரைவில் ஆரம்பிக்கணும். ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் அப்படி இல்லைன்னா eleven days twenty seven days அப்படி கண்டிப்பாக பண்ணலாம். எனக்கு ஏன்னா நான் இங்கே ஓன் ஹவுஸ்லேயும் ரெண்ட் ஹவுஸ்லேயும் மாறி மாறி போகிறதுனால சரியாக எனக்கு அமைய மாட்டுது. கண்டிப்பாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய முடியலன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒதுக்கி பிரபஞ்சம் நம்மளுடைய பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க. அது கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து அது நடத்தி கொடுக்கும். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் கண்டிப்பாக கல்லுப்பு வாங்குங்க. கல்லுப்பு வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. மகாலட்சுமி அம்சம் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சு அதுலேருந்து ஒரே ஒரு உப்பு எடுத்து ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் உப்பை தனியாக கவரில் கட்டிட்டு அஞ்சு ரூபாய் நாணயமும் அந்த எடுத்த ஒரு ரெண்டு உப்போ மூணு உப்போ ஒரு உப்பு அப்படி வச்சுருங்க.
பீரோவில் வைங்க.
ஏன்னா உப்பு கரையும் இல்லையா, காசில் பட்டுச்சுன்னா வீணாயிடும். அதனால் அது வந்து மறுவாரம் நீங்கள் வந்து அது எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம், பிரச்சனை கிடையாது. ஸோ வார வாரம் கல்லுப்பு வாங்க முடியலனாலும் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில் ஏதாவது ஒரு வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வாங்குறது நல்லது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் தெரியும். மகாலட்சுமி தாயாருக்கு கண்டிப்பாக அன்றைய தினம் பூஜை பண்ணுங்கள். அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம் தெரிஞ்சாலும் மகாலட்சுமி அஷ்டகம் தெரிஞ்சாலும் படிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசனை மிகுந்த மலரை நீங்களும் தலையில் வச்சுக்கோங்க. நல்ல புடவெல்லாம் கட்டிக்கிட்டு நல்லா அழகாக பூஜை செய்யுங்க. மோஸ்ட்லி நைட்டி வந்து அன்றைய தினம் அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. சுடிதார் போடுறீங்கன்னா சுடிதாரும் போட்டுக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா சில பேர் வந்து சாரீ கட்டுற பழக்கம் இல்லை அப்படின்னு சில பேர், எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு சில பேர் அப்படின்ற மாதிரி நல்ல ட்ரெஸ்ஸை போடுங்க. அழுக்கு உடையோ கிழிந்த உடையோ நஞ்ச உடை இதை மாதிரிலாம் வந்து அன்றைய தினம் வந்து உடுத்தாதீங்க. பெரும்பாலும் வந்து பச்சை, சிகப்பு, மெரூன் இந்த மாதிரி மஞ்சள் இந்த மாதிரி ஒரு மங்களகரமான கலரை வந்து அன்றைக்கி சாரீ கட்டுங்க. அது வந்து இன்னும் நமக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். பக்கத்தில் ஏதாவது கோவில் இருந்தால் கண்டிப்பாக அன்றைய தினம் போங்க. வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் கோவில் பக்கத்தில் இருந்தாலும் பெருமாள் கோயில் இருந்தாலும் போகலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக எந்த கோயில் இருக்கோ அந்த கோவிலுக்கு நீங்கள் போகலாம், தப்பு கிடையாதுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து வெள்ளிக்கிழமை விளக்கெல்லாம் ஏற்றி ம விளக்கெல்லாம் குளிர வச்சதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் போய் உட்காந்துப்பாங்க, தெரிஞ்சவங்க வீட்டில் போய் உட்காந்துப்பாங்க. அந்த மாதிரி வந்து விளக்கு வச்சு அடுத்தவங்க வீட்டுக்கு போகாதீங்க. ஒரு நீங்கள் எப்போ போய் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசணுன்னா மாலை பொழுதில் போகாமல் காலைல மதிய நேரத்தில் போய் பேசிட்டு வந்துடுங்க. ஏன்னா அன்றைய தினம் வந்து மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம வீட்டில் இல்லைன்னா அது வந்து நல்லது இல்லை. இதெல்லாம் வந்து பெரியவங்க சொல்கிற விஷயந்தான், எங்களுக்கு எங்கள் வீட்டில் வந்து சொல்லிக் கொடுத்த விஷயந்தான். நாங்கள் இன்னி வரைக்கும் ஃபாலோ பண்ணுறது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுவும் நீங்கள் பாருங்கள். அதேமாதிரி தேவையில்லாத மற்றவங்கள பற்றி பேசாதீங்க. நம்ம விஷயத்தை மட்டும் பார்ப்போம். நம்ம என்ன தான் வந்து நான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாலும் செஞ்சாலுமே நமக்கு வந்து அது நல்ல பேர் அங்கே சொல்ல மாட்டாங்க.
அதுக்காக நல்லது நல்லது செய்யக்கூடாதுன்னு சொல்லலை, நல்லது செய்யுங்க போங்க. ஆனால் மற்றவங்கள பற்றி ஒரு இடத்துல போய் உட்காந்துங்கன்னா அவங்க ஏதாவது தேவையில்லாத விஷயங்கள் பேசும்போது நம்மளும் அது காதில் கேட்குறோம் இல்லையா? அது நம்ம குடும்பத்து விஷயத்தையும் அங்கே சொல்கிற மாதிரி ஆகும். ஸோ இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. நல்லா வந்து கஷ்டப்பட்டு உழைங்க. உழைக்கும் போது நம்பிக்கையோடு உழைங்க. இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம், அந்த பிஸ்னஸ் வந்து ஒரு சில நேரத்தில் டவுன் ஆகலாம், ஒரு சில நேரத்தில் நம்ம உயரத்துக்கும் போகலாம். ஸோ நம்ம வந்து எவ்வளோ தான் மேலே இருந்தாலும் சரி கீழே இருந்தாலும் சரி என்றைக்கும் ஒரே நிலைமையோடு இருக்கணும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கையில் அமௌண்ட் பணம் இருந்துச்சுன்னா மற்றவங்கள வந்து பெரியவங்க சின்னவங்க மரியாதை இல்லாமல் பேசுகிறது, கேவலமாக நடத்துறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் இருக்கவே மாட்டாங்க. பணத்துக்கு எப்பவுமே மரியாதை கொடுக்கணுங்க. ஒரு ரூபா காயின் கீழே இருந்தால் கூட அதை குனிஞ்சு எடுத்து கண்ணில் ஊற்றி எடுத்து பத்திரமா வைக்கணும். ஒரு ரூபா தானே அப்படின்னு அசால்ட்டாக நினைக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு பவுல் நிறைய காயின்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் ஹாலில் வைக்கலாம், கிச்சனில் வைக்கலாம், பூஜை அறையிலும் வைக்கலாம். அப்படி வச்சுட்டு கண்ணாடி பவுலில் வைங்க, அதான் ரொம்ப நல்லது. எடுத்து எடுத்து நீங்கள் எப்போல்லாம் போகிறீங்களோ எடுத்து எடுத்து போடுங்க. உண்டியல் சேமிப்பு பண்ணுங்கள். எப்போவுமே சில்லற காசெல்லாம் சேமித்து வச்சு பாருங்கள், அங்கே நிறைய வந்து செல்வம் சேரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாங்க. நல்ல வாசனை மிகுந்த பொருட்களை வீட்டில் வந்து பயன்படுத்துங்க. அதேமாதிரி சமையக்கட்டை சுத்தமாக வச்சுக்கோங்க. நான்வெஜ் செஞ்சோன்னா அன்றைக்கி நைட்டே எல்லாம் ஃபுல்லாக காலி பண்ணிட்டு சுத்தமாக தொடச்சி கழுவிட்டு ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சுருங்க. அந்த இடத்துல நல்லா நறுமணம் இருக்கும். அந்த அசைவ உணவு செய்த வாடையே வந்து தெரியாது. வெள்ளிக்கிழமை சுற்றி போடலாமான்னு கேட்குறீங்க. ஒரு சிலர் பழக்கம் சுற்றி போடுறாங்க. ஆனால் மோஸ்ட்லி வந்து வெள்ளிக்கிழமை சுற்றி எடுத்துகிட்டு வெளியே போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே பூஜைலாம் பண்ணியிருப்போம் இல்லையா, அப்போ வந்து மற்ற நாளில் பண்ணலையான்னு கேட்பீங்க. மற்ற நாளில் பண்ணாலும் வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்கு அம்சமான ஒரு நாள். அந்த நாளில் வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் வெளியே போடக்கூடாது. ஸோ அதுவும் வந்து தவிர்த்துடுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் கோலம் போட்டு நிறைய வீடியோ என் என்னோடய வீடியோவில் பார்த்துருக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயார் பாதம் கண்டிப்பாக வரைவேன் வெள்ளிக்கிழமைனா. தாமரைப்பூ கோலம் கண்டிப்பாக போடுவேன், பூஜை அறையிலும் சரி தெருவாசலையும் சரி. போட்டுட்டு அந்த பாதத்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் சுற்றி குங்குமம் சுற்றி போடலாம். இது வந்து அதை சுற்றி அப்படி வச்சு போட்டிங்கனாவே போதும். சுற்றி தான் போடணும், எலுமிச்சப்பழம் அரிஞ்சு தான் காவு கொடுத்து தான் போடணும் அப்படின்றது அவசியமே கிடையாதுங்க. இதெல்லாம் நான் என்னுடைய வீட்டில் பின்பற்ற சின்ன சின்ன விஷயங்கள் தான். அது இல்லாமல் உயிரினங்களுக்கு இப்போ வந்து நம்ம தெருவில் நாய் இருக்குது, இல்லை பறவைகளுக்கு சாப்பாடு வைக்கிறது, இதெல்லாம் கூட நம்ம செஞ்சோன்னா நம்ம கர்ம வினை வந்து குறையும். வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வந்தால் கண்டிப்பாக ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க. குங்குமம் முதல்ல நீங்கள் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுங்க. வசதி வாய்ப்பு இருந்தால் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தாம்பழம் வச்சு கொடுக்குறதும் ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் தான் நான் வந்து என்னுடைய வீட்டில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை வந்து குறிப்பாக வந்து குடும்ப பெண்கள் வந்து தன் கையால் விளக்கு வச்சு யாருக்குமே பொதுவாக விளக்கு வச்சே காசு அடுத்தவங்க கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையில ஜிபே கூட வந்து ஃப்ரெண்டு கேட்குறாங்க. இப்போ ஒரு பொருள் வாங்கிட்டு கொடுக்குறோன்னா வேறு விஷயம், சும்மா வந்து கடனாக கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்காதுங்க. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டு மகாலட்சுமி கடாட்சத்தை வந்து நம்ம விட்டு போக செய்யும். இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், உடம்பு சரியில்லைன்னா கண்டிப்பாக போய் தான் ஆகணும். ஸோ இதெல்லாம் வந்து செய்யலாம். சும்மா வந்து இரவலுக்கு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து விளக்கு வச்சு பால் எடுத்து கொடுப்பாங்க, சாதம் எடுத்து கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து உப்பு எடுத்து கொடுக்குறது, இதெல்லாம் கொடுக்கவே கூடாதுங்க. அது வந்து நம்ம வீட்டின் மகாலட்சுமி கடாட்சத்தை வந்து குறைக்கும். எவ்வளோ தான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நல்லா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.